தூக்கத்தில் விந்து வெளியேறும்போது ஏன் குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது? விந்து வெளியேறுவதால், தூக்கத்தில் விந்து வெளியேறுவதால் குற்ற உணர்ச்சி ஏற்படாது. குற்ற உணர்ச்சிங்கிற ஒரு குழப்ப உணர்ச்சிங்கன்னு சொல்லுவோம். குழப்பமாக இருக்குது, என்ன இது, நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், ஏன் விந்து வெளியேறுது, நம்ம கட்டுப்பாடு இல்லாமலே அது வெளியேறுது, அதுதான் வந்து குழப்பமா, அதை கட்டுப்படுத்த முடியலையே, அப்போ நம்ம கட்டுப்பாடு இல்லையா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம தப்பான ஆளா அப்படிங்கிற ஒரு கேள்வி, விந்து வெளியேறுது. அது அப்போது தூக்கத்தில் விந்து வெளியேறும்போது குற்ற உணர்ச்சி ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த விந்து வெளியேறும்போது ஒரு கனவு ஏற்படும். அந்த கனவை தொடர்ந்து தான் உனக்கு அந்த விந்து வெளியேறுது தூக்கத்தில். அப்போ அந்த கனவுங்கிறது என்ன கனவு அப்படின்னா, யாரோ ஒரு அந்நிய பெண்ணோடு உடலுறவு வைத்துக் கொள்வது போல் அல்லது கட்டிப்பிடிப்பது போல் உனக்கு கனவு வரும். அந்த கனவு தான், அதனை தொடர்ந்து தான் உனக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறும். அப்போ அதுதான் உனது குற்ற உணர்ச்சி காரணம். அதாவது எந்தவித யாருன்னே தெரியாத அந்நிய பெண்ணோடு நான் உறவு வைத்துக் கொள்வது போல் எனக்கு கனவு வருகிறது, அந்த பெண் அப்பொழுது தான் எனக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறுகிறது. அப்போது அது வந்து நமக்கு வந்து தப்பு பண்ணுறோமோ, அப்போ நம்ம தப்பு பண்ணுறோம், உரிமை இல்லாத ஒரு பெண்ணோடு உடல் உறவு வைத்துக் கொள்வது போல் கனவு வந்த உடனே அந்த கனவு உண்மையாக தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், உண்மைன்னே நினைப்போம். தூக்கத்தில் கனவு என்பது அது நமக்கு உண்மையாக தான் உணரப்படும். அப்போ அது ஒரு குற்ற உணர்ச்சியாக நமக்கு உணரப்படும். அதாவது கனவு கூட அப்படி வரக்கூடாது நினச்சி, இப்போ நினைவால கூட நமக்கு மற்றவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைப்போம்ல, அதுபோல் கனவுல கூட அந்த மாதிரி தப்பான உறவு நம்ம ஈடுபடக்கூடாது, தப்பான உறவில் ஈடுபடக்கூடாது. ஆனால் அது போன்ற கனவு வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுகிறது எனும் பொழுது அது நமக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்துகிறது. தப்பு பண்ணாலே குற்ற உணர்ச்சி ஏற்படும். நீ உன் மனைவிக்கு தெரியாமல் உண்மையாகவே ஒரு பெண்ணோடு, அந்நிய பெண்ணோடு உடல் வைத்து கொண்டால் அது உனக்கு கண்டிப்பாக குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அது நிஜமாக வச்சுக்கிட்டாலும் சரி, உன் கனவுல வந்தாலும் சரி, நீ நினச்சி பார்த்தாலும் சரி, அது உனக்கு குற்ற உணர்ச்சி. இப்போ மனைவிக்கு இப்போ உனக்கு மனைவி இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ இன்னொரு பெண்ணோடு உடல் வைத்துக் கொள்வது போல் கற்பனை செய்தாலே அது ஒரு குற்றம்தான். அதுவே உனக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அதுவாது நீ விழித்து கொண்டு இருக்கும்போது நீ கற்பனை செய்கிறாய், இன்னொரு பெண்ணோடு, அந்நிய பெண்ணோடு உடல் வைத்துக் கொள்வது போல, கட்டி தழுவது போல, காதலிப்பது போல, அதுவே உனக்கு ஒரு குற்றம் தான், குற்ற உணர்ச்சி தரும். இது தூக்கத்தில் தான் நடக்கிறது. நீ தூங்கி கொண்டு இருக்கிறாய், உனக்கு ஒரு கனவு வருது, இன்னொரு அந்நிய பெண்ணோடு உடல் வைத்துக் கொள்வது போல, கட்டி தழுவது போல உனக்கு கனவு வருகிறது. கனவு வந்து விந்து வெளியேறுகிறது, அதுவே உனக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அப்போ நம்ம தப்பு பண்ணுறோமா, நம்ம தப்பான ஆளா, நம்ம கட்டுப்பாடு இல்லையா, நம்மக்கிட்ட ஒரு கட்டுப்பாடற்றவரா, நாம நமக்கு நமது மனைவிக்கு நம்ம உண்மையாக இல்லையா அப்படிங்கிற அந்த குற்ற உணர்ச்சி. அது கனவு தானே, அது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லையேன்னு நம்ம சொல்லலாம். கனவுங்கிறதுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குது. நம்ம நிஜ வாழ்க்கையில் எப்படி இருக்குமோ அப்படித்தான் நமது கனவும் அமையும். கனவுகள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? நிஜ வாழ்க்கையில் நமது வாழ்க்கை எப்படி, நம்ம ஒழுக்கமாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம், கட்டுப்பாடோடு இருக்கணும்னா அதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த கனவுகளே வரும். நம்ம கேரக்டர் தான் நம்ம கனவுகளை தீர்மானிக்கிறது. நமது வாழ்க்கை முறை, நிஜ வாழ்க்கை முறை தான் நமது கனவுகள். இரவு தூக்கத்தின் போது வருகிற கனவுகளை கூட அது தீர்மானிக்கிறது. அதனால தான் கனவுகளில் வந்து கனவுகள் கூட சரியாக வரணும், தூக்கத்தில் கூட அந்த கனவு சரியாக வரணும்னா நிஜ வாழ்க்கையில் நீ சரியாக இருக்கணும்.
அதனால தான் கனவுகள் கூட கெட்ட கனவு வந்துன்னா நமக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்கும், குற்ற உணர்ச்சி ஏற்படும். அதுவும் நம்மளை பாதிக்குது. இப்போ அது வந்து என்ன காரணம்? நிஜ வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் அது பிரதிபலிக்குது. அப்போ கனவுகளை போய் நம்ம சரி பண்ண முடியாது. நிஜ வாழ்க்கையில் நீ இன்னும் ஒழுக்கமாக இரு, உனக்கு உண்மையாக இரு, உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு உண்மையாக இரு. அப்போ கனவுகளை நம்ம சரி பண்ணலாம். கனவுகளை போய் கனவுகளின் போது சரி பண்ண முடியாது. நிஜ வாழ்க்கையை நீ சரிப்படுத்தி கொண்டால் உனக்கு கெட்ட கனவுகள் வராது. கெட்ட கனவுகள்.